ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கு. சளிக்கு இதமாக உளுந்தங்கஞ்சி வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். அது கூட அரிசி, ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்ததை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக்கிக்கலாம். நல்லா நைஸ் பவுடர் ஆக்கிக்கோங்க. அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் ஊற்றணும். அதனால் தேங்காயை துருவி எடுத்துருக்கிறத வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். தேங்காய் பால் மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்க போகிறோம். தேங்காய் பால் கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தட்டி வச்சுருக்கோம் வெல்லம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிச்சோடனே உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிரும். இது சளிக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.